கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு நாட்களை கூட்டி கொடுக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். இந்த நாள் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை கால வேளை. இந்த காலவேளையிலையும் தொடர்ச்சியாக பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானிக்க வேண்டும்? இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கிய பங்கு வகிக்கிறவர். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்துக்கு வந்த பொழுது அங்கே சில விசுவாசிகளை கண்டு அவரிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறான். நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்கிறான். அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் இருக்கிறது. அவருடைய பதில், பரிசுத்த ஆவி உண்டு என்பதையே நாங்கள் கேள்விப்படவில்லை என்ற பதிலை சொல்லுகிறார்கள். இவர்கள் யார்? விசுவாசிகள். விசுவாசிகள் என்கிற நிலையில் இருக்கிறவர்களுடைய பதில் என்ன? பரிசுத்த ஆவி உண்டு என்பதையே நாங்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். எத்தனை பரிதாபம் பாருங்கள். இன்றைக்கும் அநேகருடைய நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. தங்களை விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள், ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுகிறார்கள், ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து கேள்விப்படாமலும் அதை பெற்றுக்கொள்ளாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏராளமான ஜனங்களை, விசுவாசிகளை நம்முடைய தேசத்தில் பார்க்க முடிகிறது. ஒருவேளை என்னுடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் அப்படி யாராவது இருந்தால் இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் திரும்பவும் சொல்லுகிறான், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? பரிசுத்தாவியை குறித்து கேள்விப்பட்ட படலைன்னு சொல்லும்போது அவங்க எடுத்த ஞானஸ்நானத்து மேலேயே பவுலுக்கு சந்தேகம் வருது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீங்களா? அப்படி எடுத்திருந்தா அந்த ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது யார் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்களோ அவர்கள் பரிசுத்தாவியை குறித்து உங்களுக்கு போதித்திருக்க வேண்டும். அப்படி போதித்தவர்கள் தான் சரியான ஞானஸ்நானத்தை கொடுத்திருப்பார்கள். அவன் கேட்கிறான் பாருங்கள், நீங்கள் எந்த ஞானஸ்நானம் எடுத்தீர்கள்? அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை எடுத்தோம் என்றார்கள். அப்படியானால் யோவான் பரிசுத்தாவியானவரை குறித்து பேசினானே. அவன்கிட்ட பாருங்க, அவன் கிளாரிஃபிகேஷன் பண்ணுறான்.
என்னுடைய வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் எடுத்த ஞானஸ்நானம் சரியாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவாய் உங்களோடு பேசியிருப்பார். அப்படியானால் ஞானஸ்நானம் பெற்ற அந்த சில நாட்களுக்குள்ளாகவே நீங்கள் பரிசுத்த ஆவியின் வரத்தையும் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறாமல் இன்னும் காலதாமதம் பண்ணுவீர்களானால் நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்ததே பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். சிந்திக்கிறீங்களா? ஞானஸ்நான பிரச்சனையாக இருந்தால் திரும்ப ஒரு ஞானஸ்நானம் எடுப்பது தவறில்லை என்பது பவுலே சொல்லுகிறார். எபேசு சபை விசுவாசிகளுக்கு பவுல் திரும்பவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களுக்காக அவன் ஜெபித்த பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே இந்த ராத்திரி வேளை, இந்த காலை வேளையில் என்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவரை குறித்து கேள்விப்பட்டிருந்தால் பரிசுத்த ஆவியானவரை இன்னும் பெறாமல் இருப்பீர்களானால் உங்கள் ஞானஸ்நானம் கேள்விக்குறியாகிறது. ஏனென்றால் விசுவாசிகள் ஆனபோதே பரிசுத்த ஆவியை கண்டிப்பாய் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் பெறாமல் எத்தனை காலம் இருப்பீர்களானால் உங்கள் ஞானஸ்நானம் கேள்வியாகிறது அல்லவா? ஆகவே இந்த காலவெளியிலே உங்களை திருத்திக் கொள்வதற்கு ஒரு தருணம் தருகிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து கேள்விப்படுங்கள். பரிசுத்த ஆவியானவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவியுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல காலவெளியிலே இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரை குறித்து கேள்விப்பட வைத்து பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்ய போகிறதுக்காக நன்றி. இயேசு ரட்சகர் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.